ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு பார்க்க போகிறது அபிராமி அந்தாதி தான். எப்பொழுதுமே அபிராமி அந்தாதியை பொறுத்த வரைக்கும் நம்ம நூற்பயன் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பாடலாக வந்து பாட ஆரம்பிக்கணும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கொனியை தொழுவோர்க்கு தீங்கில்லையே அபிராமியே. இந்த பதிகத்தை நாள்தோறும் ஓதுவோருக்கு எந்த விதமான தீங்கும் நடக்காது. அபிராமி அந்தாதியை தினமும் நம்ம பாராயணம் பண்ணிக்கிட்டே வரலாம். நமக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான பதிகம் ஒண்ணுன்னா இதுல இருக்கு, ஒண்ணுன்னா நம்ம பார்க்கலாம். அபிராமி அந்தாதியில் உள்ள ஐந்தாவது பாடல் தான் நம்ம பார்க்க போறோம். நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை எல்லாருக்குமே மனக்கவலைகள் எப்பவுமே எல்லாருக்கும் அல்டிமேட்டா இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ மனக்கவலைகள் தீர அபிராமி ஐ அந்தாதியில் உள்ள ஐந்தாவது பாடல் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சொடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே அபிராமியே. தேவர்கள் வேண்டுனதுனால சிவபெருமான் ஆலகால விஷத்தை வந்து சாப்பிட்டாரு. அந்த விஷத்தை வந்து அமுதமாக்கிய அபிராமியே அப்படின்னு அபிராமி அன்னையை வந்து நம்ம வர்ணிக்கிறோம். நீங்க இந்த பாடலை தினமும் படிச்சுக்கிட்டே வர கண்டிப்பா மனக்கவலைகள் உங்களுக்கும் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.